நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றிருக்கும். என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமரால சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் எப்போது வேலை செய்யும், ஜாதகத்தில் யோகங்கள் வேலை செய்யக்கூடிய காலம் எப்போது, உண்மையிலே யோகத்தை நம்பலாமா என்பது போன்ற நிறைய ஒரு கேள்விகளானது நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட நம்ம பா எதிர்பார்க்க முடியுதுங்க. அப்போ அதனுடைய அமைப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே ஜாதகத்தில் நிறைய யோகங்கள் சொல்லப்படுதுங்க. உதாரணத்திற்கு குரு சூரியன் பார்க்கக்கூடிய அமைப்பு சிவராஜ யோகம், குரு செவ்வாய் பார்த்தால் குரு மங்கள யோகம், குரு சந்திரன் குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுது. தர்மகர்மாதிபதி யோகம் என்கின்ற ஒரு அற்புதமான யோகம். பௌர்ணமியில் பிறந்தால் பௌர்ணமி யோகம், அமாவாசையில் பிறந்தால் அமாவாசை யோகம், இது போன்று நிறைய யோகங்களை சொல்கிறாங்க. பல்வேறு யோகங்கள் இருக்குது. இந்த கிரகத்திற்கு முன்பின் தான் பாவகர்த்தார் யோகம், பாவகிரகங்கள் இருந்தால் பாவ சுபகர்த்தார் யோகம், பாவகர்த்தார் யோகம், காலசர்ப்ப யோகம்னு ஒன்று பாயிண்ட் இருக்குது. இப்படிலாம் நிறைய ஜாதகத்தில் யோகங்களை சொல்கிறாங்க. அதேமாரி பஞ்சமகா புருஷ யோகங்களில் சச யோகம், பத்ரா யோகம், இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் பல்வேறு யோகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருக்குது. பல யோகங்கள், கிரகமாலிகா யோகம், தொடர்ச்சியாக கிரகங்கள் வரிசையாக அமர்வது, கிரகங்களே மாலையாக அமர்வது, தொடர்ந்து கிரகங்கள் இருந்து ஒரு சில கட்டங்களில் கிரகங்கள் இல்லாமல் ஒரு கட்டத்தில் மட்டும் இருக்கும் குடை யோகம் என்பது போன்று பல்வேறு யோகங்கள் ஜாதகத்தில் இருக்குதுங்க. ஆனால் இந்த யோகங்கள் எல்லாமே, ஆனால் ஜா ஜாத ஜோதிடத்தை நோட்டை காட்டினா உங்கள் ஜாதகத்தில் இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, ஜாதகமே நிறைய யோகங்கள் நிறைந்த ஜாதகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த யோகம் எனக்கு இருக்குது, அந்த யோகங்களால் ஏதாவது எனக்கு ஏதாவது நல்லது நடக்குதா என்றால் அதை பற்றிய எந்த ஒரு அமைப்புமே இல்லையே. அது என்ன அப்போ என்ன இந்த யோகம் வந்து வேலை செய்தா இல்லை வேலை செய்யலையா, இல்லை உண்மையிலே யோகம் தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று வரும். அப்போ எப்போ தான் அது வேலை செய்யும்? அப்போ அதனோட தசை நடைமுறையில் வரணுமா?
அப்படிங்கிற பாயிண்டெல்லாம் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்குல்ல. முதல்ல யோகங்கள்லாம் நிறைய யோகங்கள் இருக்குது. யோகங்கள் இருப்பது என்பது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் மிக முக்கியமான பாயிண்டாக நீங்கள் எதை எடுக்கணும் அப்படின்னா, லக்னம், லக்ன அதிபதி லக்னத்தோடு சுபகரம் தொடர்பு கொள்கின்றார். லக்ன அதிபதி நல்ல நிலையிலே கேந்திரம் திரிகோணம் ஏறி இருக்கின்றார், ஆட்சி உச்சமாக இருக்கின்றார். அதற்கு அடுத்த நிலையில் அவர் சுபத்துவமாக இருக்கின்றார், அதாவது சுபகரத்தோடு தொடர்பில் இருக்கார். அப்போ லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கின்றார்கள். அப்போ அடிப்படை என்பது சிறந்ததாக இருந்தால் யோகங்களை அனுபவிக்கலாம். யோகங்கள் மட்டுமே ஜாதகத்தை ஒரு உயர்நிலையில் கொண்டு செல்வது இல்லை. லக்னம் லக்னாதிபதியுடைய பலத்தை பொறுத்தே யோகங்கள் வேலை செய்யும், இல்லைன்னா அந்த யோகங்கள் வேலை செய்யாது. பல்வேறு யோகங்கள் இருந்தாலும் கூட திரு கலைஞர் அவர்களுக்கு கஜகேசரி யோகம், அதாவது எதிரிகளை உருவாக்கி அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்புன்னு சொல்லுவாங்க. சிவராஜ யோகம். சிவராஜ யோகம்னா என்னது? சூரியனும் குருவும் சமசுத்தமாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. சிவராஜ யோகம் என்பது எதை வளர்ச்சி, ஒரு நிர்வாகத்தன்மையில ஒரு உயர்வை கொடுக்கும். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு பௌர்ணமி யோகத்திலே பிறந்த ஜாதகம். சந்திர மங்கள யோகம், உச்ச அதிகாரம், பிறர் நடுங்கக்கூடிய அதிகாரம், பிறர் நடுங்கக்கூடிய அதிகாரம். அப்ப சந்திர மங்கள யோகம், பௌர்ணமி யோகம், இது போன்று பல்வேறு யோகங்கள் கொண்டது அம்மையார் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவருடைய ஜாதகம், திரு கலைஞர் ஐயா அவருடைய ஜாதகம். இப்படி பல்வேறு யோகங்கள் நிறைந்திருந்தாலும் கூட இவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்தால் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கும். இதான் முக்கியமான பாயிண்ட். அப்ப யோகங்கள் இருக்கு, அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அளவில் அந்த ஜாதகருக்கு ஜாதகத்திற்கு தகுதி இருக்கா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அப்ப இந்த ஜா திரு கலைஞர் ஐயா அவருடைய ஜாதகத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் உச்சம் பெற்று அந்த குருவின் பார்வையிலே லக்னத்தையும் குரு பார்க்கின்றார். லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதியும் குரு பார்த்த ஜாதகம். அம்மையார் அவர்களுடைய ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்திற்கு நேர் ஏழாம் இடத்துல அமர்ந்த குரு, மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த குரு லக்னத்தை பார்த்து பிரகாசப்படுத்துகின்றார். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையிலே பிரகாச அடைகின்றார். அப்ப லக்னம் வலுவாகின்றது, லக்ன அதிபதி வலுவாகின்றார்கள். அதனால் இவர்களுக்கு இருக்கக்கூடிய ஜோத அந்த யோகங்களானது, ஜோதிடத்தில் உள்ள ஜாதகத்தில் உள்ள யோகங்களானது பல மடங்கு வேலை செய்கின்றது.
யோகங்கள் இருந்தாலே பெரிய வளர்ச்சி அடைந்துவிட முடியும் என்று இல்லை. எல்லாவற்றிற்கும் முக்கியமான பாயிண்டாக லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்று இருந்து யோகமான திசைகள் நடைமுறையில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த யோகம் வேலை செய்தே தீரும். இது இந்த ஜாதகம் இல்லைங்க, பல்வேறு ஜாதகங்களை நம்ம இந்த அமைப்பை பார்க்கலாம். அப்போ அந்த லக்னத்தோடு சுபகிரகம் தொடர்பு கொள்ளலாம். எல்லாரும் எல்லாரும் உச்ச வளர்ச்சி அடைவது இல்லை. லக்னம் சுபத்துவம் அடைந்த ஜாதகம் திரைப்படத்துறையில் நல்ல ஒரு உயர்வாக இருக்கக்கூடிய திரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவருடைய ஜாதகத்தில் லக்னத்தை முழுமையாக குரு பார்க்கின்றார். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கின்றார். லக்னம் பலம் பெறுகின்றது, லக்னாதிபதி பலம் பெறுகின்றார். அடுத்தடுத்தது யோகமான தசைகள் நடைமுறையிலே வருகின்றது. பல்வேறு சாதனைகளை படைக்கின்றார். பல பொருளாதார உயர்வுகளை அவர் எட்டுகின்றார். அப்ப என்ன பாயிண்ட் நீங்க எடுக்கணும்? யோகங்கள் யோகங்கள் எல்லாமே இருந்து லக்னம் லக்னாதிபதி பலமிழந்த நிலையில் அந்த யோகங்கள் என்பது ஒரு வா அதாவது வாசனை இல்லாத காகித பூக்கள் மாரி தான். லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருந்து யோகங்களும் இருந்தால் இந்த இடத்துல இது ஒரிஜினலான வாசனை வரக்கூடிய ஒரிஜினலான பூக்கள் என்று சொல்லலாம். இல்லைன்னா அது பா தோற்றத்தில் பார்க்கும்போது தான் தெரியுது, ஓ இது வந்து நல்ல பூக்களாக தெரியுது, ஆனால் கிட்ட போய் பார்த்தா தெரியுது அது காகித பூக்களாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா என்ன பாயிண்டாக வருது, லக்னம் லக்னாதிபதி அங்கே பலமிழந்த நிலையில் அந்த பூக்களிலிருந்து வாசனை வராது, அது காகித பூக்களாக தான் இருக்கும். அப்போ அந்த யோகங்கள்லேருந்து பலன் வராது. ஆனால் லக்னம் லக்னாதிபதி பலம் பெற்ற ஜாதகத்தில் அந்த பூக்களிலிருந்து வாசனை வரக்கூடிய ஒரு அமைப்பானது உருவாகும். அதுபோல தான் யோகங்களும் வேலை செய்யும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அணு சேனலை பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.